ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸ்களில் இன்றைக்கி sarees collection பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரணி பட்டு sarees பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பத்திக் பாந்தினி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree zari border வச்சதுனால அழகழகாக கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி காட்டன் சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, மிரர் ஒர்க்கு வச்செல்லாம் நல்லா சேரீ அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் இருக்குது. இன்னும் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் போயிட்டு தான் இருக்குது போத்தீஸ் கடையில். இப்போ பார்க்குறது வந்து ஆரணி பட்டு சேரீ. நல்ல ஒரு க்ரீன் பாருங்கள், மெகந்தி க்ரீனில் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீ பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இதோட சேரீயோட பாட்டம் கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் எல்லா சேரீக்குமே நல்லா இருக்குது. இந்த ப்ரௌன் வித் க்ரீனில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு olive green, olive green with pink colour கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து மஸ்டர்ட் கலர் வித் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ வித் வாடாமல்லி பிங்க்கில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து பர்பிள் வித் க்ரீன் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ரௌன் வித் க்ரீன் கொடுத்துருக்காங்க. நிறைய கலரில் உங்களுக்கு ஆரணி பட்டு கலெக்ஷன் இருந்தது. எல்லோ வித் பிங்க் கலர் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சேரீ ரேட்டு எண்ணூற்றி முப்பது. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். எப்போயுமே ஆரணி பட்டுக்கு வந்து ஒரு மவுஸ் இருக்கும். கலர் உங்களுக்கு அதில் சேரீயோட பாட்டத்தில் வந்து செக்குடு பேட்டர்ன் மாதிரி நல்லா ஒர்க் அழகாக கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் பாந்தினி டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா pure cotton saree பார்டர் வந்து சில்வர் ஜெரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே நல்லா டார்க் கலரில் சூப்பராக இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ப்ளூவில் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒவ்வொரு சைடில் ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த டார்க் ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜெரியில் செக்குடு பேட்டர்னில் பேட்டர்னில் வந்து செக்குடு டிசைன் அழகாக கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து இதே சில்வர் ஜெரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயுமே ஈக்குவலாக பார்டர் வரும். இந்த க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. இந்த க்ரீனும் வாடாமல்லி பிங்க்கில் நல்லா நல்லா அழகாக இருந்தது. இதில் வந்து குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் ஒயிட் கலரில் வச்சுருந்தாங்க. இது ஒரு ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவாய்க்கு மேலே தான் கலெக்ஷன் இருந்தது. இந்த கிரே வித் டார்க் ப்ளூவில் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது ஒரு ரேட் வந்து ஆயிரத்தி பத்து. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் டசர் பிரிண்டில் உங்களுக்கு இந்த சேரீ எல்லாமே அழகாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே லைட் கலராக இருந்தது. சேரீயோட பாட்டத்தில் வந்து உங்களுக்கு டார்க் ப்ரௌனில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்டரும் அந்த டார்க் ப்ரௌன்லேயே வந்துடும். இதுதான் உங்களுக்கு இந்த சேரீயில் ப்ளவுஸ் டிசைனு. இந்த லைட் பிங்க்கு சூப்பராக இருந்தது. லைட் க்ரே கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த சேரீயெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காக இருந்தது. இந்த சேரீ எல்லாமே பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சேரீயோட ரேட் கார்டில் என்ன ரேட் இருக்கோ அதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த க்ரீன் வந்து டசர் சில்க் சேரீ. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜரி ஒர்க்கு வந்திருக்கும். இந்த நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன் கொடுத்து அதில் கலர்ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி பார்டர் வேறு வருது. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒர்க்கெல்லாம்.